நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஏஆர் முருகதாஸ் சிவகார்த்திகேயனோட நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படத்துடைய ஏழு நாளுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்கலாங்க. இந்த திரைப்படம் வெளியாகி ஏழு நாட்கள் முடிந்த நிலையில் இந்த திரைப்படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து எவ்வளோ பெற்றிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு பார்க்கலாங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது முதல் இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து அறுபத்தைந்து கோடி வரைக்கும் தாங்க தற்போதைக்கு வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த திரைப்படம் வந்து முதல் நாள் வந்து பதினாலு கோடி ரூபாயும், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து ஓணத்தை முன்னிட்டு இந்த திரைப்படத்தை வந்து திரையரங்கு முழுவதும் வெளியிட்டிருந்தாங்க. ஓணத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்டனால வந்து அந்த திரைப்படம் வந்து ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் வெளியாயிருந்துங்க. அந்த திரைப்படம் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று தினங்களில் வந்து நாற்பது கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நான்கு நாட்களில் வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மட்டுமே வந்து வசூல் சாதனை வந்து புரிகிறதுக்கு காரணமாக இருந்துங்க. கிட்டத்தட்ட வந்து ஏழு நாட்களில் வந்து வெறும் அறுபத்தைந்து கோடி ரூபாய் வரைக்கும் வந்து இந்த திரைப்படத்துடைய வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துடைய முதல் நாளிலிருந்தே எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய வந்தனால இந்த திரைப்படம் வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான ஆக்டராக நடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த், ஜபீர் கல்லரக்கல் இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு இந்த திரைப்படத்துக்கு வந்து ஏன் பிரம்மாண்டன் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸோடைய இயக்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் முன்னதாக வந்து துப்பாக்கி திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்தது. துப்பாக்கி திரைப்படத்தில் விஜய் மற்றும் வித்யுத் ஜம்வாலோட நடிப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. துப்பாக்கி திரைப்படத்தில் வர வில்லனுக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்கப்பட்டுங்க. துப்பாக்கி திரைப்படத்தில் வர வில்லனுக்கும் மதராசி திரைப்படத்துக்கான நடிகருமான சிவகார்த்திகேயனுக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்த நிலையில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனத்துக்கு அதிகமாக வந்து தாழ்த்தப்பட்டனால இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் ரோலே நீங்கள் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி திரைப்படத்தில் வில்லனுக்கு தாங்க ஒரு மிகப்பெரிய ரோலாக கொடுத்துருக்குது. அவர் தான் முதல் நடிகனாகவும் செகண்ட் கேரக்டருக்கு தான் சிவகார்த்திகேயனோட நடிப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சிவகார்த்திகேயனோட கேரக்டர் தான் நல்ல ரீதியில் வந்து வடிவமைக்காதனால தான் அந்த திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் ரீதியில் வந்து அமைகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் நீங்கள் ஒரே ரிப்பில் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவருடைய இசையமைப்பு தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு முதுகெலும்பாகவே ஒரு பக்கம் இருந்து நம்ம சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா அவரோட இசையமைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் இல்லைங்க, நாலரை மணி நேரம் இருந்தாலும் சரி தான், அஞ்சு மணி நேரம் இருந்தாலும் அவரோட இசையமைப்பை கேட்குறதுக்குன்னு எத்தனை மணி நேரம் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்குற லெவலில் தான் அந்த திரைப்படம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு கூட வந்து பாலா நடிப்பில் வெளியான காந்தி திருநாடு திரைப்படமும் வெளியானது. அந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டுங்க. நீங்கள் இந்த திரைப்படம் வந்து பார்த்து இந்த திரைப்படத்துக்கு வந்து பத்துக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மதராசி திரைப்படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எனக்கு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு. சிவகார்த்திகேயனுடைய பிரம்மாண்ட ரீதியில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பிளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு தற்போதைக்கு வந்து.